போகர் மூலிகை வைத்தியசாலை, குட்டத்துப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். இங்கே நாம் வந்துட்டு நம்முடைய பாரம்பரிய முறைப்படி நம்முடைய சித்தர்கள் சொல்லிட்டு போன அந்த 4448 நோய்கள் நம்முடைய உடம்புல வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 4448 நோய்களுக்கும் மஞ்சள் காமாலை தவிர மற்ற அனைத்து விதமான நோய்களுக்கும் வந்துட்டு நம்முடைய மையத்தில் வந்து மருத்துவம் வந்து நாம் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அவங்களுடைய நோய் தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் வந்து மருத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாத பிரதிபலிப்பு சிகிச்சை முதல் நம்ம வந்து வர்ம தடவல் முறைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எலும்பு முறிவு மருத்துவங்கள், இந்த மாதிரி வந்து நாம் வந்துட்டு ஒரு 23 வகையாக மருத்துவத்தை வந்து நாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நசியங்கள் பண்ணுறது, அதுக்கப்புறம் கஷாயங்கள் கொடுக்கறது, ஒட்டடங்கள் போடுறது, கட்டு கட்டுவது, அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய் ஊற்றுவது, இந்த மாதிரி வந்து நாம் வந்து சிகிச்சை முறைகள் மூலியமாக வந்து நாம் வந்து குணமாக்கிட்டு இருக்கோம். இப்போ கண் பிரச்சனை அப்படின்னாக்க கண்ணுக்கு வந்து பூ வச்சு கட்டுறது, இந்த மாதிரி வந்து பல்வேறு விதமான மருத்துவத்தை வந்து இந்த மையத்தில் வந்து நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கனாக்கும் எவ்வளவு வந்து கிரானிக்காக இருந்தாலும், எவ்வளவு நாள்பட்ட நோயாக இருந்தாலும் படிப்படியாக வந்து அந்த நோய் தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து பல நபர்களுக்கு வந்து முழுமையாகவே வந்துட்டு குணமாயிரும். சில நபர்களுக்கு வந்துட்டு 70% 80% சிறப்பாகவே இருக்கும். பக்க விளைவில்லாத ஒரு சிறந்த மருத்துவமாக இந்த பாரம்பரிய மருத்துவத்தை வந்து நம்முடைய பாரம்பரிய முறைப்படி கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
Okay sir.
போகர் மூலிகை வைத்தியசாலை, குட்டத்துப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பல்வேறு விதமான நோய்களுக்கும் நாம் வந்து மருத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பல விதமான பிரச்சனைகளுக்கும் மருத்துவத்தை எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து நமக்கு மத்தியில் வந்து இருக்காங்க. இப்போ நாம் வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து வர்ம சிகிச்சைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் வந்து அதை பார்ப்போம். இப்போ நம்முடைய இடங்கள், இப்போ நீங்கள் பல இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நோய்க்காக வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அவங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நோய்க்கு அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் மருத்துவம் பண்ணுவாங்க. மற்ற இடங்கள்லாம் வந்து மருத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு நோய்க்கு வந்தாலும் நம்முடைய உடம்புல வந்து நாடி நரம்பு 72,000னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கும் எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம் இந்த மாதிரி இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே பார்த்திங்கன்னா 78 உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகள் தான் நம்மளை உயிரோட்டமாக வச்சுருக்கு. அந்த உறுப்பில் ஒரு உறுப்புக்கு பாதிப்பு வந்தாலும் பல உறுப்புகளுக்கு வந்துட்டு தொடர்புடைய உறுப்பு எல்லாத்துக்குமே பாதிப்பு வரும். அப்போ அதனால் வந்து ஒட்டுமொத்த உடம்பையும் இயக்கிற மாதிரி நாம் வந்து வர்ம தடவல் முறையில் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட கண் பிரச்சனைக்காக வந்திருந்தாலும் கூட அவங்கள உடம்புல பல இடங்கள்லையும் வந்துட்டு மற்ற பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து சேர்த்து தீர்த்து வைக்கிறதுக்காக தான் நாம் வந்துட்டு இந்த வர்ம சிகிச்சையை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது? இது ரத்த ஓட்டங்கள் நல்லா போகுமா?
இப்போ வந்து பார்த்திங்கனாக்கும் அவங்களுடைய எலும்பு மண்டலமும் நரம்பு மண்டலமும் தசை மண்டலமும் ஜவ்வு மண்டலமும் இரத்த ஓட்ட மண்டலமும் சிறப்பாக வந்துட்டு இயங்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உடல் உள்ளம், உயிர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூன்றுக்குமான மருத்துவம். இந்த மருத்துவத்தை எடுக்கும்போது உடல் வந்துட்டு ஆழ்ந்த அமைதி நிலையை வந்துட்டு அடையும். அது மூலியமாக பார்த்திங்கன்னா மன அழுத்தத்திலிருந்து, தூக்க குறைவிலிருந்து, மலச்சிக்கல்லிருந்து, உடம்புல இருக்கக்கூடிய சூடு தட்பவெட்ப நிலைகளிலிருந்து எல்லாமே வந்து சமச்சீர் அடையும். அதே போல் நாடி நரம்பு 72,000 வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு இயங்க ஆரம்பிக்கும். அதே போல் உடம்புல இருக்கக்கூடிய சோர்வு தன்மைகள் மாறி இம்யூனிட்டி பவர் வந்து இந்த வந்து அங்கே அதிகமாகும். நம்மை தொடர்பு கொள்வதற்கு வந்து 73971 77790, 9080027981, 9500002738, 95000027 ஆகிய இந்த எண்களுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய மருத்துவ தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி.